ஏறக்குறைய அறுபது புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறோம். வாங்கி படியுங்கள். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, ஊழியர்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். God bless you. Amen.
ஒரு நாளும் தயை கண்டேனையா, அந்நாள் என்னையும் வெறுத்தேனையா, உந்தயை பெரிதையா என்மேல், உந்தயை பெரிதையா, உந்தயை பெரிதையா என்மேல், உந்தயை பெரிதையா. பாவத்தின் சேற்றிலும் அருவருப்புகளிலும் பாவத்தின் இச்சையிலும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களிலும் வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவின் அன்பு சந்தித்ததல்லவா? அந்த நாளில நம்முடைய பாவங்களெல்லாம் நீங்கி அவரோடு வாழும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவர் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்னும் நாம் புதிய ஆண்டிற்குள்ளே தான் இருக்கிறோம். இன்னும் இந்த ஆண்டு, இந்த மாதங்கள் இன்னும் முடியவில்லை. தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை நாம் கேட்போம். இந்த நாளிலே ஒருவேளை இன்னும் நமக்கு முன்பாக பதினோரு மாதங்கள் இருக்கிறது. இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். காலங்களை அறியாவிட்டாலும் காலங்களை கையில் வைத்திருக்கிற கர்த்தரை நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு பரிசுத்தவான் இப்படி சொன்னார், I don't know my future, but I know the Lord holds my future. என் எதிர்காலத்தை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் என் எதிர்காலத்தை கரத்தில் வைத்திருக்கிற என் ஆண்டவர் எனக்கு தெரியும். இந்த நாளிலே பொதுவாக வாக்குத்தத்தங்களை பழைய ஏற்பாட்டிலிருந்து அநேகர் பேசுகிறார்கள். அது இயல்பு, நானும் பேசுகிறேன். இந்த நாளிலே புதிய ஏற்பாட்டிலிருந்து ரோமர் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து ஒரு ஏழு ஆசீர்வாதங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம். இந்த ஆசீர்வாதங்கள் யாருக்கு என்று சொன்னால், எவர் ஒருவர் நீதிமானாய் மாற்றப்பட்டிருக்கிறார்களோ, எவர் ஒருவர் நீதியாய் வாழ்கிறார்களோ, எவர் ஒருவர் நீதிக்காக தங்கள் வாழ்க்கை அர்ப்பணித்திருக்கிறார்களோ, நீதிக்கு பயந்தவர்கள், நீதிக்கு தலைபணிந்தவர்கள், நீதியான வாழ்க்கை வாழ விரும்புபவர்கள், அவர்களுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் சொந்தம். ஒரு ஒன்று முதல் பதினைந்து வசனங்கள் வரை ஒருவேளை வேதாம் இருக்குமானால் ரோமருக்கு நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து வசனங்களை நீங்கள் சற்று என்னோடு கூட திறந்து பார்க்கும்படி அன்பாய் கேட்கிறேன். திரையிலும் இதை பாருங்கள். முதலாவதாக முதல் வசனத்தினுடைய கடைசி வார்த்தை சொல்கிறது, தேவனிடத்தில் சமாதானம். அன்பானவர்களே, இந்த ஆண்டு the year of peace, இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானத்தின் ஆண்டாக தேவன் மாற்றும்படி விரும்புகிறார். கடந்த ஆண்டிலே ஏராளமான சமாதான குறைவுகள், வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை, குடும்பங்களிலே சமாதானம் இல்லை, ஊழியத்திலே சமாதானம் இல்லை, உங்களுக்குள்ளே சமாதானம் இல்லை, தேவனோடு சமாதானம் இல்லை. ஆனால் இந்த ஆண்டிலே தேவன் சொல்கிற வாக்குத்தத்தம், உங்களுக்குள் சமாதானம், உங்களால் சமாதானம், தேவனுக்குள் சமாதானம், தேவனோடு சமாதானம். Peace in God and peace with God. தேவனோடு சமாதானம், தேவனுக்குள் சமாதானம். அன்பானவர்களே, இன்றைக்கு மக்கள் விரும்புகிற வாழ்க்கை வசதியான வாழ்க்கை விரும்புகிறார்கள். ஆனால் வசதிகளை விட சமாதானம் நல்லது. அன்பானவர்களே, இன்றைக்கு சமாதானத்தை தேடி அலைகிற மக்கள் ஏராளம். அன்பானவர்களே, பணம் இருக்கலாம், வசதிகள் இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கலாம், ஆனால் இன்றைய மனிதனுக்கு சமாதானம் இல்லை. ஒருவர் சொன்னார், பணமுள்ளவனுடைய வீடு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, பசியுள்ளவன் வீடு துக்கத்தால் இருக்கிறது. ஒருவேளை ரெண்டு பேருமே துக்க தூக்கம் இல்லாமலும் துக்கத்தோடு வாழ்கிறார்கள். ஆனால் இந்த ஆண்டு தேவன் சொல்கிறார், நீ தேவனிடத்தில் சமாதானத்தை பெறுகிற ஒரு ஆண்டு. இரண்டாவதாக சொல்ல விரும்புகிறேன், இந்த ஆண்டு இரண்டாம் வசனத்தில் வார்த்தை இருக்கிறது, தேவ மகிமையை அடைகின்ற ஒரு ஆண்டு. ஆங்கில வேதத்தில் சொல்லுகிறது, God is going to give a new position in your life. உன் வாழ்க்கையிலே தேவ மகிமையை உன்னை அடைய செய்கிற ஒரு ஆண்டு. கடந்த நாட்களிலே நீ தலைகுனிந்து, ஒருவேளை நீ அதிகமாய் குற்றம் சாட்டப்பட்டு காரணமில்லாமல் தலைகுனிந்து வாழ் வாழ்ந்திருக்கலாம். அநேகரால் நீ தவறாய் எண்ணப்பட்டிருக்கலாம். தவறான மதிப்பீடும் தவறான முத்திரையும் உன் வாழ்க்கையிலே குத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் புதிய ஆண்டிலே தேவன் சொல்கிறார், தேவ மகிமையை அடைகின்ற ஆண்டு. அதை இன்னொரு விதத்தில் சொல்லுவானால், தேவன் தம்முடைய மகிமையினால் உன்னை நிறைக்கின்ற ஆண்டு. ஒரு புதிய பதவி, ஒரு புதிய மேன்மை உனக்கு தருகிறார். இதைத்தான் பக்தன் சொன்னான், இத்தனை மகத்துவமுள்ள பதவி புழுக்கலாம் எங்களுக்கு. இந்த ஆண்டிலே ஒரு புதிய மகிமையை, ஒரு புதிய மேன்மை கர்த்தர் வைத்திருக்கிறார். நான் சொல்ல விரும்புகிறேன், there is a year of prospect. இது ஒரு நம்பிக்கையின் ஆண்டு. ஐந்தாம் வசனத்தினுடைய கடைசி வார்த்தை சொல்கிறது, அந்த நம்பிக்கை உன்னை ஒரு நாள் வெட்கப்படுத்தாது. அன்பானவர்களே, ஒருவேளை நம்புவதற்கு ஏதுவான எந்த விதமான வசதிகள் இல்லாமல் இருக்கலாம், வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம், உன் நம்பிக்கை தூள் தூளாக்கப்பட்டிருக்கலாம். இந்த ஆண்டு God is going to give a, a new prospect in your life. ஒரு நம்பிக்கையை, அதாவது அசைக்கப்பட முடியாத நம்பிக்கையை கர்த்தர் உனக்கு தருகிறார். காரணம் என்னவென்றால், அவர் நம்பத்தகுந்தவர், அவர் நம்பிக்கைக்கு உரியவர். ஒருவேளை நீ மனிதர்களை நம்பி சோர்ந்து போயிருக்கலாம், மனிதர்களை நம்பி ஏமாந்து இருக்கலாம், மனிதர்களை நம்பி வாழ்க்கை கசந்து போயிருக்கலாம். இந்த ஆண்டு உன் வாழ்க்கையின் ஒரு நம்பிக்கையின் ஆண்டு. There is going to be a power in your life. இந்த ஆண்டு தேவ வல்லமையை உன் வாழ்க்கையில் நிரூபிக்கும் ஆண்டு. அதே வசனம் சொல்லுகிறது ஐந்தாம் வசனத்திலே, அந்த தேவனுடைய வல்லமை உன்னுடைய இருதயங்களிலே தேவன் ஊற்றியிருக்கிறார். இந்த ஆண்டிலே ஆண்டவன் வாழ்க்கையிலே ஒரு வல்லமையின் ஆண்டாய் உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் மாற்றும்படி விரும்புகிறார். எதிலெல்லாம் நீ கடந்த ஆண்டிலே தோல்வி கண்டாயோ, எதிலெல்லாம் உன் வாழ்க்கையிலே விழுந்து போனாயோ, எந்தெந்த பகுதிகளிலே நீ சறுக்கி விழுந்தாயோ, அந்தந்த பகுதிகளிலே தேவன் தம்முடைய வல்லமையை நிரூபிக்கும் ஆண்டு. அன்பானவர்களே, எப்பொழுதும் தேவன் அவருடைய வல்லமை நிரூபிப்பதிலே உன்னை விட என்னை விட அவர் அக்கறை உள்ளவர். God is going to prove his power in this year. ஐந்தாவது நான் சொல்ல விரும்புகிறேன், தேவன் தம்முடைய வல்லமையை நிரூபிக்கும் ஆண்டு. எட்டாம் வசனத்திலே நான் படிக்கிறேன், கேளுங்கள். அதை எட்டாம் கடைசி வார்த்தையில் போட்டிருக்கிறது, அவர் விளங்க பண்ணுகிறார். தமிழ் வேதாகமத்திலே விளங்க பண்ணுகிறார். ஆங்கில வேதாகமத்திலே God is going to prove. தேவன் தம்முடைய வார்த்தையை, தம்முடைய வல்லமையை, தம்முடைய மாறாத கிருபைகளை தேவன் விளங்க பண்ணுகிறார். இது இதுவரை ஒருவேளை நீ வசன வாக்கு தத்தங்களிலே சோர்ந்து போயிருக்கலாம். வாக்கு தத்தங்களிலே ஒருவேளை நீ நம்பிக்கை இழந்திருக்கலாம். காலங்களும் சூழ்நிலைகளும் ஒருவேளை அந்த கால தாமதங்களும் உன்னை சோர்வுக்குள்ளாய் இருக்கலாம். இந்த ஆண்டிலே God is going to prove His word in your life and through your life, in your ministry and through your ministry. உன் வாழ்வின் மூலமாக முதலா உனக்குள் நிறைவேற்ற விரும்புகிறார், உன் மூலமாக நிறைவேற்ற விரும்புகிறார். உன் ஊழியத்திலே நிச்சயமா இந்த ஆண்டிலே தேவன் எதை சொன்னாரோ அதை நிச்சயம் விளங்க பண்ணுவார். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தேவன் எனக்கு ஒரு வார்த்தையை சொன்னார். எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடிய உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்தி நீ காவலனாயிரு. இந்த வார்த்தையை எழுபதாம் ஆண்டிலே கர்த்தர் சொன்னபோது எனக்கு அதை புரிந்து கொள்ள முடியவில்லை, விளங்கிக் கொள்ள முடியவில்லை. மறைந்த ஒரு தேவ மனிதர் டி ஜி எஸ் தினகரன் அவர்கள் ஒரு முறை எனக்கு தீர்க்கதரிசனம் சொல்லும் போது இப்படி சொன்னார், ஆண்டவர் உங்களை உலகத்தின் பல பாகங்களிலே அவர் உங்களை கொண்டு போகிறார். அந்த தீர்க்க தரிசனம் எழுபத்தி ஓராம் ஆண்டு அவர் சென்னைக்கு வந்த புதிதிலே எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, அன்பானவர்களே, ஒரு கூட்டத்தில் அல்ல, தற்செயலாக அவரை ஒரு இடத்திலே பார்க்கும்போது அந்த இடத்துல அவர் சொன்ன வார்த்தை அன்றைக்கு அது எனக்கு கேட்பதற்கு ஆச்சரியமாகவும் அதை கிரகிக்க முடியாது இருந்தது. காரணம் என்னவென்றால், என் வாழ்க்கையிலே நான் பதிமூன்று கிலோமீட்டருக்கு மேலாக பிரயாணம் பண்ணின ஒருவன் அல்ல. ஆனால் அன்பானவர்களே, தாமதங்கள் ஆனாலும் தேவன் தம்முடைய வார்த்தையை விளங்க பண்ணுகிறார். இன்றைக்கு தேவனுடைய பெரிய கிருபையினாலே மிகுந்த பணிவன்போடு மிகுந்த தாழ்மையோடு சொல்லுகிறேன், உலகத்தின் பல பாகங்களிலே தேவனுடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணுகிற கிருபையை தேவன் கிருபையாய் தந்தார். இதற்கு தகுதியோ அந்தஸ்தோ எந்த படிப்போ மேன்மை இல்லை. எதற்காய் சொல்லுகிறேன், தேவன் தம்முடைய வல்லமையை தம்முடைய வார்த்தையை விளங்க பண்ணுகிறார். This year is going to year of proving. கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையை நிரூபிக்கும் ஆண்டு. அடுத்து சொல்ல விரும்புகிறேன், ஆறாவது குறிப்பாக நீ மேன்மை பாராட்டும் ஆண்டு. பதினோராம் வசனத்துடைய கடைசி வார்த்தை, நீங்கள் கிறிஸ்துவின் மூலமாய் நீங்கள் மேன்மை பாராட்டுதலை தேவன் கொடுக்கிற ஆண்டு. தேவனை பற்றி மட்டுமல்ல, தேவனை நீ மேன்மை பாராட்டும் போது கர்த்தர் உன்னை மேன்மை பாராட்டுவார். உன்னை உயர்த்தி அதிலே அவர் மகிழ்கின்ற ஆண்டவர். இன்றைக்கு மனிதர் எப்படி இருந்தார் சொன்னால், மேன்மை பாராட்டுதலை ஒருவரும் கிரகித்துக் கொள்ள முடியாது. ஒருவரை குறித்து ஒரு மேன்மை பாராட்டினால் இன்னொருவருக்கு தாங்க முடியவில்லை. ஆனால் தேவன் அப்படி அல்ல. உண்மை உன்னை மேன்மைப்படுத்தி அதிலே அவர் மேன்மை அடைகிறார். உன்னை மகிழ்ச்சியாக்கி அதிலே அவர் பூரிப்படைகிறார். உன்னை வாழ வைத்து அதில் அவர் ரசிக்கிறவர். இந்த ஆண்டு God is going to give a divine portion, a double portion in your life. உன்னை மேன்மை பாராட்ட செய்கிற ஒரு ஆண்டு. அடுத்தபடியாய் சொல்லுகிறேன், இந்த ஆண்டு கடைசியாக பதினைந்தாம் வசனத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, அதிகமாய் பெருகுகிற ஒரு ஆண்டு, a year of production. உன் வாழ்க்கையிலே ஒரு பெருக்கத்தை தேவன் தரும்படி விரும்புகிறார். வாழ்க்கையிலே பெருக்கம், எண்ணிக்கையிலே பெருக்கம், ஜபத்திலே பெருக்கம், ஊழியத்திலே பெருக்கம், அர்ப்பணத்திலே பெருக்கம், உன் வாழ்க்கையின் எல்லாவற்றிலும் ஒரு பெருக்கத்தை இந்த ஆண்டிலே தேவன் செய்ய விரும்புகிறார். நான் சொல்லுகிற பெருக்கம் உலக பிரகாரமான பெருக்கம் அல்ல அன்பானவர்களே, ஆவிக்குரிய பெருக்கம். திரும்ப சொல்லுகிறேன், ஆவிக்குரிய பெருக்கம் தான் பொருளாதார பெருக்கத்தை தரும். பொருளாதார பெருக்கம் ஆவிக்குரிய பெருக்கத்தை தராது. இந்த ஆண்டிலே ஆண்டவர் வாழ்க்கையிலே ஒரு மாபெரும் பெருக்கத்தை உண்டு பண்ணும்படி விரும்புகிறார். திரும்ப சொல்லுகிறேன், the year of peace, இது ஒரு சமாதானத்தின் ஆண்டு. Year of position, தேவன் தம்முடைய மகிமையை உன் வாழ்க்கையிலே தருகிற ஆண்டு. Year of prospect, ஒரு நம்பிக்கையின் ஆண்டு. Year of power, தேவ வல்லமையின் ஆண்டு. Year of proving, தேவன் நிரூபிக்கும் ஆண்டு. Year of portion, உனக்கென்று ஆண்டவர் உன்னை மேன்மை பாராட்டும் ஆண்டு. Year of productive, ஆண்டவர் உன்னை பெருக பண்ணுகிற ஆண்டு. இந்த ஆண்டிலே அப்படியே உன்னை பெருக பண்ணுவாராக. நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை தேவனை விசுவாசிப்பது மட்டுமல்ல. மூன்றாம் வசனம் சொல்கிறது, உபத்திரவங்களிலே, பொறுமையிலே, பரீட்சையிலே, எல்லாவற்றிலேயும் உறுதியாயிருங்கள். இந்த ஏழு ஆசீர்வாதங்களும் இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே வந்து தங்கும். காரணம் என்னவென்றால், இது பொய் சொல்லாத வார்த்தை. மனிதர்கள் மாறுவார்கள், காலங்கள் மாறும், சூழ்நிலைகள் மாறும், தேவனுடைய வார்த்தை மாறாது. உங்கள் சூழ்நிலைகள் தற்காலிகமானது, தேவனுடைய வார்த்தை நிரந்தரமானது. இந்த நிரந்தரமான வார்த்தையை அன்பானவர்களே நீங்கள் எப்பொழுதும் அதில் நிலைத்திருங்கள். இந்த மாறாத தேவன் இந்த ஏழு ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பாருங்கள். அன்பானவர்களே, இன்னும் ஏராளமான ஆவிக்குரிய நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கிறேன். இந்த நூல்களை வாங்கி வாசியுங்கள். அதிகமாக ஊழியர்களுக்கு பயனுள்ள ஏராளமான புஸ்தகங்களை எழுதியிருக்கிறேன். கடந்த வாரத்தில் தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் என்னுடைய ஐம்பதாவது புஸ்தகமான வெற்றி உன் கையில் என்ற புஸ்தகத்தை வெளியிட்டதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். தந்தை பெர்க்மான்ஸ் அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். அந்த புஸ்தகம் ஊழியர்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். வாங்கி வாசியுங்கள். எங்களுடைய தொலைபேசியை குறித்துக் கொள்ளுங்கள், எங்கள் விலாசங்களை குறித்துக் கொள்ளுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிப்போம். God bless you. ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சமாதானம், ஆண்டவரே நம்பிக்கை, அந்த வல்லமை, அந்த பெருக்கம், அந்த மேன்மை எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு அசைக்கப்பட முடியாத வாழ்க்கையை தாரும் ஆண்டவரே. நான் கேட்ட அந்த ஏழு ஆசீர்வாதங்களும் உடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே தங்கி தாபரிப்பதாக, கிருபை ஆளட்டும், நன்மைகளால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தொலைக்காட்சி நேயர்கள் யாவருக்கும் உங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிகளை குறித்த உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களுக்கு எழுதுங்கள். ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள், மற்றவர்களை பார்க்க செய்யுங்கள். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே எல்லாருடைய வாழ்க்கையிலேயும் தீமையான நாட்கள், நல்ல நாட்கள், நெருக்கத்தின் நாட்கள், விசாலத்தின் நாட்கள், துன்பத்தின் நாட்கள், சந்தோஷத்தின் நாட்கள், இருளின் நாட்கள், வெளிச்சத்தின் நாட்கள் என்று காலங்கள் மாறி மாறி வருகிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவரை அறிந்த ஆண்டவரோடு வாழ்கிற பலருக்குள்ளும் அடிக்கடி எழும்புகிற கேள்வி, இந்த எதிர்காலத்தை நான் எப்படி சந்திப்பேன்? இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பயங்கள். சிலருக்கு மரணத்தை குறித்த பயம், சிலருக்கு வாழ்க்கையின் எதிர்காலத்தை குறித்த பயம். இன்றைக்கு எல்லாருக்குமே அந்த எதிர்காலத்தை குறித்த பயம் எல்லாருக்கும் இருக்கிறது. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. ஆம் அன்பானவர்களே, இன்றைய பொருளாதார வீழ்ச்சி ஒரு பக்கம், இன்றைய அதிகமான விலைவாசிகள் ஒரு பக்கம், வாழ்க்கையில குடும்பங்களினுடைய வித்தியாசமான பின்னணிகள் ஒரு பக்கம், இது நாள் வரை இல்லாத பல பிரச்சனைகளை இன்றைக்கு தனி மனிதன் சந்தித்துக் கொண்டிருக்கிறான். ஒவ்வொருடைய